மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி, மங்கையன் கையில் குங்குமம் தந்தார், மாலையிட்டார் தோழி. தனி சமக மக சனி த தனி சக சக சனி த சக சக நி சனி ச தனி தனி மத மத கம கம சக சக நி ச நி ச தனி தனி மத மத க மத நி ச க மத நி ச நி த.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். போன எபிசோட்ல நமக்காகவே சந்திரகவுன்ஸ் ராகத்தின் அழக டாக்டர் நாராயணன் சார் ரொம்பவே அழகா சொல்லி காமிச்சார் இல்லையா? இந்த நிகழ்ச்சியில சந்திரகவுன்ஸ்ல அமைந்த திரை இசை பாடல்கள் என்னென்ன, குறிப்பாக மாலை பொழுதின் மயக்கத்திலே தி ஐகானிக் சாங், அது குறித்த தெளிவான விளக்கங்கள் நமக்காகவே டாக்டர் நாராயணன் சார் சொல்ல போறாரு. வாங்க நேயர்களே, டாக்டர் மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் Saranya madam.
Yes doctor, we are waiting. மாலை பொழுதின் மயக்கத்திலே அப்படின்னு நம்ம போறதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு முறை சந்திரகவுன்ஸ் ராகத்தினுடைய அந்த ஸ்கெட்சை எங்களுக்காக சொல்லுங்க.
ஷூர், குட், அருமையான கேள்வி. ஏன்னா சொன்னா தான் மக்கள் ரிலேட் பண்ணிக்க முடியும். போன தடவை சொன்ன மாதிரி ஆரோகணம் வந்து சந்திரகோன்ஸ் பாடி காமிச்சேன், அவரோகணம் ஹிந்தோளம் பாடி காமிச்சேன். பெரிய நீ வந்தா, பிக் நீ வந்தா அது சந்திரகோன்ஸ், சின்ன நீ வந்தா அது ஹிந்தோளம். இப்ப மெயினா மாலை பொழுதின் மயக்கத்திலே பாடல் வந்து குறிப்பா வந்து சந்திரகோன்ஸ் தான் வெளிப்படுது. அதனால அதை தான் பார்க்க போறோம். இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் சகமதனி சனி மக ச சகமக மத மதனி தனி சமக மக சனித மக சனி சா.
எஸ்.
கொஞ்சம் சஞ்சாரம் பண்ணி சகமத கமதனி மதனி ச சசனி நித த ம மக க ச ச நீ நி ச மக ச நி ச த மக ச நி ச நீ நி த மக ச நி ச க ச க ம க ம த ம த நி த நி ச ச நி த நி த ம த ம க ம க ச க ச நி ச நி த நி த ம க ம த நி ச க ம த நி ச நி த நி த ம த ம க ம க ம க நி த ம க ச நி த ம க மா க ச நி த ம க த ச நி த ம க க ம த நி ச நி த ம க க ம த நி த ம க ம த நி த ம க க ம த ம த க ம க த ம த க ம ச க நீ.
ஆஹா, எக்ஸலண்ட் எக்ஸலண்ட்.
ஒரு குழைவா போகுது பாருங்கல்ல.
நீ தான் அதனுடைய ஜீவன்.
நீ ப்ரிசைஸ்லி அந்த நீ தான் இதோட இதை வந்து இந்தோளத்திலேருந்து வந்து வித்தியாசப்படுத்தி காமிக்கக்கூடிய ஸ்வரம் என்னன்னு சொன்னா அது நீ.
Yes doctor.
இப்ப பாடலுக்கு போவோம்.
மாலை பொழுதின் மயக்கத்தில்
எவ்வளவு தூரம் ரசிச்சு நம்ம வந்து அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமோ பண்ணுவோம். அதை டீகோடும் பண்ணுவோம்.
டீகோட் பண்ணி எங்களுக்கு காமிங்க. எஸ்.
இப்போ பாருங்க, மக்கள் கேட்டிருப்பீங்க, இருந்தாலும் இன் டெப்த் போகலாம். மாலை பொழுதின் மயக்கத்திலே நான், இங்க ஹிந்தோளம் வருது, நான் த நிசதனித மிக்ஸ் ஆகுது. பட் ஓவராலா பிக்சர் பார்த்தா அது சந்திரகோன்ஸ். மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி, அந்த எண்டில் சந்திரகம்சம் கொண்டு வர்றாரு.
ஆ
கனவு கண்டேன் தோழி, அது ஹிந்தோளம். நிச தனி தனி சின்ன நீ வருது இல்லையா? கனவு கண்டேன் தோழி நிசனி தனிசா, என்ன ஒரு காம்பினேஷன் ஆஃப் மாறி மாறி ஹிந்தோளம் சந்திரகோன்ஸ் வந்து சந்திரகோன்ஸ் will conquer இந்த சாங்.
ஆமா ஆ Yes doctor.
அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி, மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை.
ஆஹா பா
என்ன ஒரு ஃப்ரேஸ் பாருங்க. மனதில் இருந்தும் மகமகசா வார்த்தைகள் இல்லை, காரணமே தோழி. என்ன பிரயோகங்கள், என்ன ஒரு வெயிட்டேஜ் ஆஃப் சங்கதிகள். அந்த ஃப்ளோவோட சங்கதியா தெரியல பாருங்க.
ஆமா.
மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை, காரணமே தோழி, காரணமே தோழி ஆ
ஆஹா
மாலை. அது ஹிந்தோளம்.
ஆ
சானித ம ஆ சானித மக மக ச சா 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 நீ சக ச ச ச நீ த நீ த மாறி மாறி வருது பாருங்க.
ஆமா
சந்திரகோன்சம் ஹிந்தோளமா அந்த வித்து மாறி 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 வருது பேண்டு.
ஆமா.
இப்ப மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை, காரணமே தோழி, காரணமே தோழி ஆ மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி.
ஆஹா
லாங் ஃப்ரேசஸ், எல்லாம் லாங் ஃப்ரேசஸ்.
ஆ இந்த மிருகாலாம் கூட தனியா இல்லாம அது ஒரு உணர்ச்சியா தெரியுது டாக்டர் அப்படியே.
எக்ஸாக்ட்லி, கரெக்டாக சொன்னீங்க. இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். இப்போ அவங்க சரண்யா மேடம் சொல்ற மாதிரி இந்த பிருகாவா தெரியாம அந்த பாடலோட உணர்வோடு ரொம்ப அழகா சொன்னாங்க அவங்க.
ஆ
அந்த பாடலோட உணர்வோடு அந்த சங்கதிகள் பிளெண்ட் ஆகுது பாத்தீங்களா? அப்ப எப்படி பாடியிருக்காங்க பாருங்க. உயிர் தான் முக்கியம் இசைக்கு. அதாவது எந்த அளவுக்கு இலக்கணம் முக்கியமோ அந்த அளவுக்கு உயிர், பாடலுடைய உயிர் முக்கியம். அந்த வார்த்தைகளுக்கு ஜீவன்.
ஜீவன்.
கரெக்ட். இப்ப சரணம் இன்னும் நல்லா இருக்கும்.
ஆஹா
அதுலயே பலவே இருக்கு. இப்ப அன்எக்ஸ்பெக்டடா முடிஞ்ச உடனே இன்பம் சில நாள் துன்பம் துன்பம் சில நாள், என்ன ஒரு எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் பாருங்க.
சில நாள். ஆஹா ஆமா.
இன்பம் சில நாள் துன்பம் சில நாள்
ஆ
என்றவர் யார் தோழி, அதுல என்ன அழகா அந்த சுசிலாமா வாய்ஸ் கல்ச்சர் இருக்கே, அதை நான் சொல்ல, அதாவது நமக்கெல்லாம் சொல்ல அருகதை இல்லை, பட் மக்களுக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கிறேன்.
அந்த குரல் தவிர வேற எந்த குரலையும் இமேஜினே பண்ணி பார்க்க முடியல டாக்டர். அந்த பாட்டுக்கு
அதை கேட்கும்போது இந்த ஒரு இடத்துல தான் சுசிலாமாவோட அந்த வாய்ஸோட டைனமிக்ஸ் பாருங்க.
டச்.
இன்பம் சில நாள் துன்பம் சில நாள் என்றவர் யார் தோழி,
ஆஹா.
அப்படி பளிச்சு நிற்பாங்க. ஆச்சா, இன்னொரு தடவை பாருங்க. இன்பம் சில நாள் துன்பம் சில நாள் என்றவர் யார் தோழி. இதுல லிங்க் பண்ணிருப்பார் ஆக்சுவலா. சில நாள் சத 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 நீ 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 சின்ன நீ வந்து என்றவர், அதோட டேக் ஆஃப், என்றவர் யார் தோழி. இன்பம் கனவில் துன்பம் எதிரில் காண்பது ஏன் தோழி, காண்பது ஏன் தோழி, மாலை பொழுதின். அங்கே இது போலாமா?
Yes doctor.
இன்பம் கனவில் கனவில் துன்பம் எதிரில் காண்பது ஏன் தோழி. அந்த ஜீவன் பாருங்க, காண்பது ஏன் தோழி, காண்பது ஏன் தோழி, மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி.
வா.
இந்த ஈ நான் சும்மா ஆட் பண்ணேன். நிச நித நிச நித சனி பிரிநித பிரிநித நிசா, சந்திரகோன்ஸை ஹைலைட் பண்றதுக்காக. ஸோ இதுல என்ன பியூட்டினா, a conflict between Chandrakauns and Hindolam, Chandrakauns conquers.
Yes doctor.
அதான் இந்த பாட்டோட பியூட்டி, எசன்ஸ். அது என்ன ஒரு பிரில்லியன்ஸ் இருக்கணும். எம்எஸ்பி ஐயா,
எப்படி இப்படிலாம் கம்போஸ் பண்ணாங்கன்னே புரியல டாக்டர். எக்ஸலண்ட், எக்ஸ்ட்ரீம்லி எக்ஸலண்ட் இது நிஜமா.
the all time legendary Viswanatha Ramamurthy ஐயா, அவங்கள பத்தி இந்த பாட்டில் வேர்ல்டுலே எக்ஸ்ட்ராடனரி கம்போசிஷன் இன் சந்திரகோன்ஸ்னா இதுதான் நம்ம சொல்லலாம்.
வா. ஆமா
என்ன ஃப்ளேவர், இப்போ கலர்னு சொல்றாங்க இல்லையா, இப்போ கலர்ஸ் மாதிரி இந்த இதுல காமிக்காத கலர்ஸை காமிச்சிருக்காங்க.
ஆமா.
அதான் லைனுக்கு லைன் வந்து twist, unexpected turns and twist. அப்போ எப்படி வந்து அவர் வந்து விஸ்வநாத ஐயா ராமமூர்த்தி ஐயா இப்போ டியூன்ஸை வந்து it comes straight from the heart. அந்த ஹார்மோனியத்தில் கையை வச்சாங்கன்னா இது பெரியனியா சின்னனியா அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க.
எக்ஸாக்ட்லி.
அவங்க மனசுல வர்றது ஒரு ஃப்ளோ, மடை திறந்த வெள்ளம் மாதிரி வரனால தான் ஹிந்தோளம் சந்திரகோன்ஸை மாத்தி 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 வந்து அந்த லேண்டிங் நோட்ஸ்லாம் வந்து எங்க நிற்குதுன்னு எதிர்பார்க்காத ஒரு சஸ்பென்ஸ்.
அது நின்று அது பட் அதே நேரத்தில் ஒரு இன்டர்லிங்கிங் கூட வரனால தான் அந்த பாட்டு வந்து முழுமை பெற்றிருக்கு.
எஸ் டாக்டர், வரிக்கு வரி அழகு ஏறிண்டே போறது அப்படியே, அவ்வளோ அழகு.
உண்மையிலே.
அண்ட் பாடல் வரிகளும் இன்பம் கனவில் துன்பம் எதிரில், அப்பா என்ன ஒரு ஹெவி வேர்ட்ஸ் அது.
ஐயோ இல்லை, என்ன ஒரு பியூட்டி இல்லை.
பா சான்ஸே இல்லை டாக்டர், நிஜமா.
அது மாத்திரம் இல்லை, பிக்சரைசேஷனில் சவுகார் ஜானகி அம்மா நடிச்சிருப்பாங்க.
ஐயோ சான்ஸே இல்லை.
அதை பார்த்தீங்கன்னா அவங்க க்ளோஸ் ஷாட்லலாம் அவங்க நடிக்கும்போது அவங்களே பாடின மாதிரி இருக்கும். அப்படி எனாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படி அவங்க இல்லையா?
ஆமா, இதெல்லாம் ட்ரூலி லெஜெண்டரி.
ட்ரூலி லெஜெண்டரி, அது truly absolute legendary team work.
ஆமா, yes exactly.
சரணம் போலாம்.
Yes doctor.
மணமுடித்தவர் போல் அருகினிலே ஓர், இது கூட மக கம மாத மக க க க த ம மா மத க மக. இது நியூட்ரல் பிட்வீன் சந்திரகோன்ஸ் அண்ட் ஹிந்தோளம். ஏன்னா நீ வரல, நீ வந்தா தான் சந்திரகோன்ஸா ஹிந்தோளமா தெரியும்.
Ah
இது ரெண்டுத்துக்கும் பொது ப்ராப்பர்ட்டி என்னன்னா சகமத, இந்த நாலு ஸ்வரங்களும் they are sharing property, share பண்ற மாதிரி.
common. Ah
அந்த நீ வரும்போது தான் நீ சந்திரகோன்ஸா நீ ஹிந்தோளமாங்கிறது தெரியும்.
yes doctor.
அது என்ன மணமுடித்தவர் போல் அருகினிலே ஓர் வடிவு கண்டேன் தோழி. அந்த இங்கே சந்திரகோன்ஸ் வருது.
Ah
வடிவு கண்டேன் தோழி ஆச்சா. மங்கையன் கையில் கையில் நீ சா மங்கையன் கையில் சாக சகனித ஹிந்தோளம்.
ah
மங்கையன் கையில் குங்குமம் தந்தார்.
ஆஹா பா
என்ன ஒரு பியூட்டி பாருங்க, என்ன மேஜிக் பாருங்க. மங்கையன் கையில் குங்குமம் தந்தார்.
ஆஹா
லிங்கிங், நம்ம லிங்கை பத்தி பேசுறோம் இல்லையா, அதுக்கு அப்புறம் மாலையிட்டார் தோழி சேர்த்து பார்ப்போம். மங்கையன் கையில் குங்குமம் தந்தார் மாலையிட்டார் தோழி. பியூட்டிஃபுல். அடுத்தது வழி மறந்தேனோ சகககா வழி மறந்தேனோ சகககா ரிகசா டச்சஸ் ரிகா ரிகா ரிசா ரி ரீ ஆக்சுவலா வராது, பட் அந்த ரீயை டச் பண்ணாலும் ஃபிளேவர் மாறுது.
ஆ ஆ அழகுக்காக.
ஆமா, கலர் சொன்னா ஒவ்வொரு லைனுக்கு ஒரு கலர்.
ஆ
வழி மறந்தேனோ வந்தவர் நெஞ்சில் சாய்ந்து விட்டேன் தோழி. என்ன ஒரு டஃபஸ்ட் ஃப்ரேஸ் பாருங்க.
ஆஹா.
வழி மறந்தேனோ வந்தவர் நெஞ்சில் சாய்ந்து விட்டேன் தோழி. அடுத்ததான் இருக்கு.
ஆ.
அவர் மறவேன் மறவேன் என்றார் உடனே.
பா.
அவர் மறவேன் மறவேன் என்றார் உடனே. இங்க சந்திரகோன்ஸ் கான்கொயர் பண்ணது, இங்க நிக்குது சந்திரகோன்ஸ்.
ஆ. ஆ.
என்றார் உடனே அவர் மறவேன் மறவேன் என்றார் உடனே மறந்து விட்டார் தோழி. ஹேஷ்டேக் மறந்து விட்டார் தோழி, மறந்து விட்டார் தோழி.
ஆ.
மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி.
அப்பா. Excellent doctor, excellent.
இதுல உங்களுக்கு ஏதாவது இடத்துல நான் டீகோட் பண்ணி காமிக்கிறேன்னா பண்ணலாம்,
ஆ. ஆ, சரணம் பண்ணி காமிங்க டாக்டர் எங்களுக்கு.
பண்ணலாம்.
ஆ.
மணமுடித்தவர் போல் அருகினிலே ஓர் மககம மாத மக கககதம மதக மக. இது வரைக்கும் நான் சொன்ன மாதிரி காமன் ப்ராப்பர்ட்டி பிட்வீன் சந்திரகோன் ஹிந்தோளம். மக கம, இப்ப சொரங்களா பாடிட்டு வரேன். மக கம ம கமத ம க மகத மத மக க மத மக க மத மத க மக. இதை பேஸ் பண்ணி பண்ணு. மணமுடித்தவர் போல் அருகினிலே ஓர் மக கம மாத மக க க த ம மத க மக. புரியுதா? அதான் மேஜிக்.
ஆ, எஸ் டாக்டர். ஆ.
கமத மா, இந்த கமத இந்த மூணு சுரங்கள்ல இந்த ஃப்ரேஸ் வருது.
ஆ.
ஏன்னா இது வந்து கொயரி சஸ்பென்ஸ்ல யாரு ஹிந்தோளமா சந்திரகோன்சான்னு கேள்வி. அப்புறம் பாருங்க, வடிவு கண்டேன் தோழி கம கம மத தாச சாக சனி நீரி நிதானிசா
ஆ.
கம வடிவு கண்டேன் தோழி. அந்த ரீ டச் பண்ணா ஃபிளேவருக்காக அதை டச் பண்ணியிருக்காங்க. அது என்ன ஒரு ஜீவன் கொடுக்குது பாருங்க.
ஆ.
ஸோ மணமுடித்தவர் போல் அருகினிலே ஓர் வடிவு கண்டேன் தோழி அந்த டிராவல், அந்த அந்த வாய்ஸ்லேயே அந்த டிராவலிங், அதுதான் சுசீலாம்மா, the greatest சுசீலாம்மா.
நிச்சயமா டாக்டர், நிச்சயமா.
என்ன ஒரு தெய்வீக குரல். அந்த அம்மா பாடும்போது நேற்று கேட்டேன், தெய்வீக குரல். என்ன சொல்றீங்க?
நிச்சயமா. அதாவது அவங்க உடம்புக்குள்ள ஃபுல்லா சந்திரகவுன்ஸ் ஆக்கிரமிச்சால் மட்டுமே இப்படி ஒரு பாடல் வந்து வெளிவரும் இல்லைங்களா டாக்டர்?
கண்டிப்பா. இந்த நேரத்தில் ஒரு விஷயம் சொல்றேன். ரஹ்மான் சார் எப்பவுமே சொல்லுவாராம், ஆடிட்டோரியம் வாய்ஸ், ஒரு ஹால் ஃபுல்லாக நிறைஞ்ச வாய்ஸ்னா அது வந்து சுசீலாம்மாக்கும் லதாஜிக்கும். அவங்க ரெண்டு பேரும் பாடினாங்கன்னா ஆம்பிளிஃபையர் வச்ச மாதிரி ஃபுல்லாக அந்த சவுண்டு ரெசனன்ஸ் அப்படியே அந்த ஹால் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குமா. அப்படி ஒரு வாய்ஸ் அது.
கமாண்டிங் வாய்ஸ், கணீர்னு ஒரு தெய்வீகம்.
கமாண்டிங், தெய்வீகம், ஒரு பெண்மைக்கே உரித்தான ஒரு வாய்ஸ், ஒரு நளினம், ஒரு வல்லினம் மெல்லினம், அப்படி அழகா ஒரு நளினத்தோட மறு உருவம் தான் சுசிலா அம்மா வாய்ஸும் the greatest Lataji அம்மா வாய்ஸும்.
நிச்சயமா டாக்டர், நிச்சயமா.
வரப்பிரசாதம். சுசிலா அம்மா, லதாஜி மேடம் அவங்களாம் கிடைச்சது நமக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் இல்லையா?
நிச்சயமா டாக்டர், நிச்சயமா. எஸ்.
ஸோ வடிவு கண்டேன் தோழி மங்கையன் கையில் சா ச ச ச க ச க சனித ஹிந்தோளம். மங்கையன் கையில் குங்குமம் தந்தார். அது எதிர்பார்க்காத ஒரு சங்கதி. நீ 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 சனி ச ச ச சனிதமா ச சனிதமா மக ச ச க மத நி சனித ம. இது ஆதார சொல்லி ச க மத நீ சனித மக ச. இதில் தான் நம்ம டிராவல் பண்றோம். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம சுரப்படுத்துறோம். நம்ம எப்பவுமே இந்த ஸ்வரம் டீகோடிங் சொல்லும்போது ஆதார ஸ்ருதி ஒன்றை வச்சுக்கணும்.
Yes doctor.
இப்போ இது ஸ்ருதி வந்து ஒன்றரை ஸ்ருதி. சா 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 க ம த நி ச நி த ம க ச ச க ம த நி ச நி த ம க ச. இதை பேஸ் பண்ணி தான் நம்ம சுரப்படுத்துறோம்.
Yes doctor.
எங்க போனாலும் ஏதாவது டவுட் இருந்தால் ஆதார ஸ்ருதிக்கு வந்துடணும். ஸோ அந்த ஆதார ஸ்ருதிங்கிறது ஒரு தாய் மாதிரி, அது இல்லாமல் நம்ம எதுவுமே செய்ய முடியாது.
Yes doctor. Yes.
சில பேர் ஆதார ஸ்ருதியை வேற ஸ்வரத்தில் எடுத்துக்குவாங்க. எப்படி எடுத்தாலும் நம்ம எந்த ஸ்வரத்தை ஆதார ஸ்ருதியா வைக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலா நம்ம ஸ்வரப்படுத்தணும், மாற்றக்கூடாது.
இப்போ நம்ம சா எடுத்துட்டு இருக்கோம்.
ஆமா, சா இதை சா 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 சாவை தான் சட்ஜமத்தை தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம்.
ஷட்ஜம்.
ஆமா, இப்ப மங்கையன் கையில் குங்குமம் தந்தார் மாலையிட்டார் தோழி மதத நிசனி நித நிசத நிசா.
எஸ்.
ஹிந்தோளம் இது வரைக்கும் ஹிந்தோளம் வந்துருது. வழி மறந்தேனோ சககாரி காரி ச ரீ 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 அந்த நோட் வர ஆக்சுவலா அந்நிய ஸ்வரம், அந்நிய ஸ்வரம். ஆனா இது வரும்போது ஒரு ஃபிளேவர் ஆட் பண்ணுது. வழி மறந்தேனோ வந்தவர் நெஞ்சில் சாய்ந்து விட்டேன் தோழி சககக மகத மக சனித மக ச சக மதனி சனித மக ச சக மதனி சந்திரகோன் ச சனித மக ச.
Yes doctor.
You got my point? புரியுது உங்களுக்கு?
Yes, புரியுது.
மக்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு இடத்த மாத்திரம் இன்னொரு தடவை உங்களுக்காக பாடுறேன். வழி மறந்தேனோ வந்தவர் நெஞ்சில் சாய்ந்து விட்டேன் தோழி, அவர் மறவேன் மறவேன் கச சககமமாகதமகச சா நீதமக சா. இந்த ச சா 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 இந்த சட்ஜமத்தை வச்சுட்டு தான் நம்ம டிகோட் பண்றோம், சுரங்கள் படுத்துறோம். அதனால அதுக்கு நம்ம வந்து ரெஃபர் பண்ணிக்கிறது நல்லது.
Yes doctor.
அவர் மறவேன் மறவேன் என்றார் உடனே. இங்கதான் சந்திரகோணம் சாக சாக நி சக சானித சதானித ஹிந்தோளம் ரெண்டும் டச் பண்ணி போட்டி போட்டு வராங்க, மெர்ஜ் ஆகி.
Merge ஆகுது அப்படியே.
எக்ஸாக்ட்லி. இது எனக்கு எப்படி சொல்றதுன்னா, ஒன்னை விட்டா இன்னொன்னு இல்லை, ரெண்டு ராகமும் ஈக்குவலா கையாண்டு இருக்காங்க.
காஃபியும் சிக்கரியும் மாதிரி டாக்டர்.
எக்ஸாக்ட்லி.
அந்த ஒரு ஃப்ளேவர், பிளெண்டட் ஃப்ளேவர் கொடுக்கும்.
எக்ஸாக்ட்லி. ஒரு ரிச் டேஸ்ட், ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் அது ஆக்சுவலா, இல்லையா?
டாக்டர், எஸ்.
என்றார் உடனே மறந்து விட்டார் தோழி, மறந்து விட்டார் தோழி. ஆ சாதானித மக சக சகமதனி சனித மக ச இந்தோளம் முடியுது. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி, நிசத நிசம ச நிச நித நிச நித நீ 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 சந்திரகோ நிச நீ இந்தோளம் நீ நீ. அவ்வளவு வேலைப்பாடு இருக்கு.
Excellent doctor, excellent. மீண்டும் ஒரு முறை எங்களுக்காக சந்திரகவுன்ஸ் ராகத்தின் அந்த அழகு, அந்த ஸ்வரங்களை ஒரு தடவை பாடி காமிங்க.
ஷூர். ஔடவ ராகம் நான் சொன்ன மாதிரி சகமதனி சனிதமாக, சகமதனி சனிதமக ச சகமதனி சனிதமக ச ககம மதனி நீ தனி சமாக சனித தனி சமக மக சனித தனி சக சக சனித சக சக நி ச நி ச தனி தனி மத மத கம கம சக சக நி ச நி ச தனி தனி மத மத க மத நி ச க மத நி ச நி த தனி சமக சக ச நி ச நி தனி த மத மக மக சக ச நி ச நி த த நி நி ச ச க க ம ம த த நி நி ச ச நி நி த த ம ம க க ச ச க ச நி ச நி த நி த ம த க ம க ச க ச நி ச நி த த த நி நி ச ச த நி ச த நி ச த நி ச ம க ச ச த நி ச ம க ம க ச ச ச த ம த ம க ச ச ச நி த நி த ம க ச ச விளையாடலாம்.
ஆஹா
ச ச நி ச நி த ம க ச ச ச ச ச நி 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 த த த ம க ச நி த ம க ம த நி நி ச ச க க ச ச ம ம ச ச த ச ச நி நி ச ச ச ச ச நி நி த த ம ம க க ச ச நி நி த த ம ம க க ம ம த த நி நி ச க ம த ம க ச ச க ம த ம த க ம ச ச க ம த ம த ம க ம க ச க ச நி ச நி த நி த த நி நி ச ச க க ம ம த த ம ம த தனி த ம த ம க ம க த க தனி.
ஆஹா
ஆமா, தனி த ம த ம க ம க த க தனி ச தனி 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 த ம த ம க ம க த க தனி. இதை ஸ்வரங்களா பாடும்போது கஷ்டம். அது ஒரு
ஆஹா, Super doctor, எக்ஸலண்ட்.
அது வரும்போது அழகா இருக்கும். ஆமா, ச சா ச நி நீ நி த தா த ம மா ம க க க ச ச அவ்வளவு இருக்கு. ச க ம த நி ச க ம த நி ச க ம த ம க ச நி த ம க ச. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி.
ஆஹா, Excellent doctor. இன்னும் நானாக நான் இல்லை தாயே, இன்னும் நிறைய பாடல்கள் சந்திரகவுன்ஸ் நம்ம பாட வேண்டி இருக்கு.
ஆமா, எஸ் எஸ்,
அதனால அடுத்த எபிசோட்ல மீண்டும் நம்ம இதே ராகம் பத்தின நிறைய விளக்கங்கள் எங்களுக்காக நீங்க சொல்லணும் டாக்டர்.
ஷூர், கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you so much.
Thank you so much.
என்னங்க சந்திரகவுன்ஸ் அப்பா அதுல இருந்து வெளியிலேயே வர முடியல, அவ்வளவு நம்ம அப்படியே ஆக்கிரமிச்சிருக்கோம். அவ்வளவு அழகான ஒரு ராகம், அவ்வளவு ஸ்ட்ராங் அண்ட் எனர்ஜெட்டிக் அண்ட் அழகான ஒரு ராகம் இல்லையா? சோ சந்திரகவுன்ஸ் ராகத்தில் அமைந்த இன்னும் நிறைய திரையிசை பாடல்கள் இருக்குங்க. அதை குறித்த விளக்கங்களை அடுத்த எபிசோட்ல டாக்டர் நாராயணன் சார் நமக்காகவே சொல்ல போறாரு. Until then, stay tuned to us.